அடிப்படையாக எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஒரு மக்கள் இந்த இடத்துல இருக்கவங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மரம் வெட்டுகின்ற தொழிலாளிகள் இருக்கக்கூடிய ஒரு குடில் பகுதிங்க. அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, ராணிப்பேட்டை மாவட்டம், எங்களுடைய சொந்த மாவட்டம் சோளிங்கர் வட்டத்தை சார்ந்த புலிவலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுதுங்க, ஒரு போக்குவரத்து வசதி கூட இல்லாத ஒரு சிறிய குடில். நான் இந்த கீழே வீடியோவில் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முழுக்கவும் இந்த மரம் வெட்டுகின்ற தொழிலையே முதன்மைப்படுத்துகின்ற ஒரு சில ஒரு 10-15 குடும்பங்கள் இங்கே வசிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக ஒரு போக்குவரத்து வசதி, இன்னும் சொல்லப்போனால் இங்கே ஒரு மாடி வீடு கூட கிடையாதுங்க. நீங்கள் இந்த வீடியோன்னு கீழே பார்ப்பீங்க, எல்லாமே இங்கே பின்னாடி இருக்கிற குடிசை வீடு, இந்த மாதிரி ஒரு ஏழ்மை மட்டத்தில் தான் இந்த மக்கள் இன்னமும் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 குடும்பங்களுக்கு மேலாக இருக்குது. எல்லாருக்கும் நமக்கு உதவி பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் தற்பொழுது இந்த ஜாதக திருவிழா, இந்த பதிவு எதுக்காக பதிவிடப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம 2022-23 நம்முடைய ஆயல் கிராமத்தில் எழுப்பப்பட்ட சிவாலயத்தின் திருப்பணிக்காக நம்ம ஜாதக திருவிழா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தோம். இப்போ இந்த முறை எதற்காக செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே கிட்டத்தட்ட ஒரு 15 குடும்பங்கள் இருக்காங்க. அதில் ஒரு 3 அல்லது 4 குடும்பங்களை நம்ம செலக்ட் பண்ணி இவங்களுடைய முக்கியமான பிரதான தொழிலே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடு மேய்ப்பது, மரம் வெட்டுவது, மாடு மேய்ப்பது, இந்த மாதிரியான விவசாயம் சார்ந்த துறைகளில் கொஞ்சம் உடல் உழைப்பை அதிகமாக போடுகிற கஷ்டப்படுகின்ற மக்கள். இன்னும் இவங்க பெருசாக அந்த அளவுக்கு முன்னேறினாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளாம் எவ்வளோ லக்ஸூரியஸாக செலவு பண்ணுற காலகட்டத்தில் அடிப்படை தேவைகளையே பூர்த்தி செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு மக்கள் தான் இங்கே இருக்கிற மக்கள். ஸோ இந்த முறை, இந்த வருடம், அதாவது இந்த வருடத்திலிருந்துங்க ஒவ்வொரு வருடமும் 12 மாதங்களில் ஒரு மாதம் ஒதுக்கி ஜாதக திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கஷ்டப்படுற மக்களை ஏதேனும் ஒரு விதத்தில் அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற வகையில் ஏதாவது ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு ஐடியாவில் இந்த வருடம் முதல் முறையாக ஆலய திருப்பணிலாம் நல்ல முறையில் முடிஞ்சதுனால இப்போ இந்த மக்களுக்காக இந்த வருடம் 2025 ஆகஸ்ட் மாதம் நம்ம ஜாதக திருவிழா நடத்தலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். புதிதாக பார்க்குற நண்பர்களுக்கு இந்த ஜாதக திருவிழா அப்படின்னா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதாவது ஒன்றும் இல்லைங்க, எல்லா மாதத்தையும் போல் நான் வழக்கம் போல் ஜாதகம் பார்க்க போகிறேன். அந்த ஜாதகத்தில் வருகின்ற வருமானத்தை என்னுடைய குடும்பத்துக்காக நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். இந்த மாதம் 2025 ஆகஸ்ட் மாதம் முழுக்கவும் நான் பார்க்கின்ற எந்த ஜாதகமாக இருந்தாலும் அதன் மூலம் வருகின்ற வருமானம் என்ன பண்ணுறதுங்க, இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக ஏதேனும் ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம பெரிதாக எந்த தொழில் அமைச்சு கொடுக்க முடியாது. இங்கே சுற்றி சுற்றி மேய்ச்சல் நிலம் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு ஏதாவது மாடு பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதை வச்சு அவங்க அப்படியே பழச்சிக்குவாங்க. ஆல்ரெடி அவங்க செய்கிற வேலையோட இது ஒரு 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 கூடுதல் வருமானமாக அவங்களுக்கு இன்னும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் இந்த மக்களுக்கு ஒரு 3 குடும்பங்களை செலக்ட் பண்ணி ஒரு 30,000 ரூபா மதிப்புள்ள ஒரு மாடு கன்று பிடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. ஏன்னா இந்த கிராமப்புறங்களில் மாடுங்கிறது கிட்டத்தட்ட வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளில் ஒரு நல்ல அமைப்பு பாலூத்தி. ஸோ அதனால் அதற்காக தான் இந்த ஜாதக திருவிழாவை நம்ம முன்னெடுக்கிறோம்.
நம்ம நல்லா பாருங்கள், எவ்வளவோ செலவு பண்ணுறோம் லக்ஸூரியஸாக இருக்கிறதுக்கு. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா பார்க்க போகிறதில்ல. நீங்கள் கொடுக்குற நன்கொடைக்கு நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து கொடுக்க போகிறேன். வழக்கமாக என்னிடம் எப்படி ஜாதகம் பார்ப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் முன்பதிவு செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், நான் ஃபீஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வழக்கமாக என்ன சார்ஜ் பண்ணுறேனோ அதே தான் இங்கேயும் சார்ஜ் பண்ணுறேன். இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, நம்ம நாட்டுக்குள்ளாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜாதகத்துக்கு 300 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். இந்தியாவை தவிர்த்து ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு இந்தியன் மணியில் 1000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேனுங்க. அந்த வழக்கமான சார்ஜ் தான் இது, மினிமம் சார்ஜ். இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஆனால் நீங்கள் கொடுக்குற ஒரு ரூபாய் ஆனாலும் இந்த மாதம் முழுக்கவும் அந்த மக்களுக்கு தான் போய் சேரப்போகுதுங்க. அதனால் நீங்கள் 300 ரூபாங்கிறது 300 ரூபாவே இல்லாமல் இருக்கப்பட்டவங்க கூடுதலாக எவ்வளோ வேணாலும் கொடுங்க, அன்லிமிட்டட், அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் 300 ரூபாய்க்கு 1000 ரூபா கொடுத்து பார்த்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு பணம் நமக்கு வசூலாகுதோ அதை பொறுத்து 3 குடும்பம்ங்கிறது 5 குடும்பங்களுக்காக கூட நம்ம மாடு பிடிச்சி கொடுக்கலாம். சரிங்களா? ஆடோ மாடோ மாடு பிடிச்சி கொடுக்குறதா தான் இப்போதைக்கு ஐடியா இருக்குது. ஏன்னா அதை கொஞ்சம் அவங்க எளிமையாக பராமரித்து அவங்களுக்கு ஒரு ரெகுலர் வருமானம், பால் கறந்து ஊற்றி கூட ஒரு ரெகுலர் வருமானத்தை அவங்களால ஏற்படுத்த முடியும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதிரி ஏழ்மையில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு ஒரு சின்ன முயற்சி நீங்களும் கை கொடுத்தீங்க. சும்மா இருக்கிறது ஒரு 300 ரூபா உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த மக்களுக்கு இதேனும் ஒரு விதத்தில் ஒரு உதவியாக வரும். கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு 3 மாடு வாங்கிடலாம். பட் இருந்தாலும் கவலை வேண்டாம். நீங்கள் என்ன அளவுக்கு உங்களால் கொடுக்க முடியுமோ உங்களால் முடிஞ்சது இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு. இங்கே பாருங்கள், அடிப்படை வசதிகள் கூட பெரிய அளவில் இல்லாத ஒரு கிராமம். பஸ்ஸு கிடையாது, பெரிய அளவில் தண்ணி வசதி கிடையாது, இவங்களுக்கு வீட்டு வசதி கிடையாது. பின்னாடி பார்க்குற அதே நிலைமையில தான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 15 குடிசைகள் பக்கம் இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம வாங்கி கொடுக்குற மாட்டினாலே இவங்க வாழ்வாதாரம் உயர்ந்துற போதுன்னு இல்லை, இப்போ கஷ்டப்படுறதுலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அந்த வருமானம். அதனால் இந்த மக்களுக்கு உதவி புரியறதுக்காக இந்த ஒரு சின்ன முயற்சி, நீங்களும் ஒரு உதவிகரம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். உங்களால் முடிஞ்சது உங்கள் தேவைகள் போக மீதம் இருக்கிற செலவுகளுக்காக நீங்கள் என்னென்னவோ பயன்படுத்துகிறீங்க. அந்த ஒரு புறச்செலவுகளை குறைச்சிக்கிட்டு இந்த ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த ஜாதகம் பார்த்து ஜாதக திருவிழாவில் பங்கெடுத்து இந்த மக்களின் வாழ்வாதாரத்துக்காக உதவி புரியும்படி நான் இந்த மக்களின் சார்பாக உங்களை பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த ஜாதக திருவிழாவில் பங்கெடுக்க விரும்புகின்ற அன்பர்கள் கீழே இருக்கிற என்னுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நிச்சயமாக பதிவு பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபீஸ் இந்தியாவுக்குள்ளே 300 ரூபா, ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு 1000. நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் பே பண்ணி பார்க்கலாம். நீங்கள் 1000 ரூபா கொடுத்தாலும் சரி, 1 லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி, முழுக்க அந்த மக்களுக்காக தான் செலவு பண்ண போகிறோம். இதுதான் இந்த ஜாதக திருவிழாவுக்கு முன்பாக நான் எடுக்கிற இந்த வீடியோ. இதோட ஜாதக திருவிழா முடித்த உடனே இவங்களுக்கு மாடுகளை பிடிச்சு கொடுத்து அந்த வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவிகளை ஜாதகம் பார்த்து நீங்கள் ஏதாவது இவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஜாதகம் பார்த்து நீங்கள் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப கூடுதல் நன்றியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
நேரில் போயிருந்தீங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டம். மழை காலம்லாம் வந்ததுன்னா இவங்களுடைய நிலமெல்லாம் ரொம்ப தங்குறதே ரொம்ப சிரமம். இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, மழை காலங்களில் இவங்களுக்கு மரம் வெட்டுற வேலையே ரெகுலராக இருக்காது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க நண்பர்களே, நம்ம என்னென்னவோ செலவு பண்ணுறோம். ஒரே ஒரு ஜாதகம் பார்த்து உங்களால் முடிந்த நன்கொடை கொடுங்க. இந்த மக்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம பண்ணுவோம். தாமதிக்காமல் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து இந்த மக்களுக்கும் உதவி புரியுங்க. நன்றி, வணக்கம்.